ஒரு குழந்தை பிறந்ததும் அதன் குடலினை அடையும் முதல் உணவு தாய்ப்பால் ஆகும். இது அல்லாஹ் அருளிய அற்புதமானதோர் அருட்கொடை. மேலும் புட்டி பாலை விட தாய்ப்பாலில் கிடைக்கும் அளவிலா பயன்களை கருத்தில் கொண்டுதான் மருத்துவர்களும் குழந்தைக்கு தாய்ப்பாலை பரிந்துரைக்கின்றார்களாம். இக்காலத்தை பொறுத்தவரை அரச பணி, பிற பணி என்று இருக்கும் பெண்கள் மட்டுமல்ல, வீட்டில் உள்ள பெண்களும் கூட அவசரமாகவே குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுப்பதை நிறுத்திவிடுறாங்களாம். அழகு கெட்டுவிடும் என்று நினைக்கும் பெண்களின் அறிவீனத்தாலும் அதற்காகவே ஒத்தூதும் தலையாட்டி கணவன்மார்களின் மடத்தனத்தினாலும் தான் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுப்பது நிறுத்தப்படுதாம். இப்படிப்பட்ட எல்லோருமே தாய்ப்பாலினால் தாய்க்கும் சேய்க்கும் கிடைக்கும் நன்மைகளை பற்றி அறியாதிருப்பதுதானாம் இந்த நிலைமைக்கான காரணம். பெற்றெடுத்த குட்டிகளுக்கு பாலூட்ட வேண்டும் என்று நாய், பூனை, ஆடு, மாடு போன்ற ஐயறிவு கொண்ட மிருகங்கள் கூட அறிந்து வைத்துள்ள போதிலும் ஆறறிவு கொண்ட மனித கூட்டத்தில் இருந்து கொண்டு பால் கொடுக்க மறுக்கும் இவர்களை என்னென்று சொல்வது? அது எப்படியானாலும் தாய்ப்பாலை பற்றிய சில பயனுள்ள செய்திகளை சுருக்கமாகவாவது இப்போது அறிந்து கொள்வோம். தாய்ப்பால் குழந்தைகளுக்கு நல்ல சத்துணவாக விளங்குவதுடன் சிறந்த நோய் தடுப்பு சக்தியையும் அளிக்கின்றதாம். குழந்தை பிறந்தவுடன் முதலில் சுரக்கும் பாலுக்கு கொலஸ்ட்ரம் என்றுதான் சொல்லப்படுதாம். இதனை சீம்பால் என்றும் கூறுவார்களாம். இது வெண்மைக்கும் மஞ்சளுக்கும் இடைப்பட்ட நிறத்தில் இருப்பதால் இதனை கெட்டுப்போன பால் என்றும் குழந்தைக்கு பேதி என்னும் நோயை ஏற்படுத்தும் என்றும் நம்பித்தான் சில பெண்கள் இதனை குழந்தைக்கு கொடுப்பதில்லையாம். இந்த கொலஸ்ட்ரம் என்ற சீம்பாலில் தாது மற்றும் நோய் எதிர்ப்பு சத்துக்கள், புரத சத்துக்கள் என நிறைந்திருக்குதாம். தாயின் நோய் எதிர்ப்பு சக்தியும் பால் குடிக்கும் குழந்தைக்கு சென்றடைவதால் குழந்தைகளை ஆரம்ப பருவத்தில் தாக்கும் கிருமிகளிடமிருந்தும் பாதுகாப்பு அளிக்குமாம். தாய்ப்பாலால் வளர்ந்த குழந்தைகள் புட்டிப்பாலால் வளர்ந்த குழந்தைகளை விட ஆரோக்கியமாக விளங்குவதை சமீபத்திய ஆய்வுகள் நிரூபிக்குதாம். அதன்படி அமெரிக்காவைச் சேர்ந்த டாக்டர் அலன் பீட்டர் என்பவர் அமெரிக்காவில் பிறவியிலேயே ஆஸ்துமா நோயால் பீடித்த பல குழந்தைகளிடம் தனது ஆராய்ச்சியை மேற்கொண்டதில் 2 ஆண்டுகள் நிறைவாக தாய்ப்பால் அருந்திய குழந்தைகள் புட்டிப்பால் அருந்திய குழந்தைகளை விட 60% நோய் நிவாரணம் பெற்றிருந்தது என்பதை கண்டுபிடித்தாராம். மேலும் அமெரிக்க ஆய்வாளரான டாக்டர் லூக்கஸ் அவர்கள் அவர் தமது அறிக்கையில் தாய்ப்பாலில் உள்ள ஆர்ச்சிடோனிக் அசிட் இன்னும் டோகோசஹெக்சைன் போன்ற அமிலங்கள் காணப்படுகின்றன என்றும் இது குழந்தைகளின் கண் மற்றும் மூளை வளர்ச்சிக்கு பேருதவி செய்கின்றது என்றும் இந்த அமிலங்கள் செயற்கை பால் பவுடர்களிலோ பசும்பாலிலோ கிடையாது என்றும் அறிவித்தாராம். அது மட்டுமல்லாமல் தாய்ப்பால் மனிதகுலத்திற்கு அருளப்பட்ட மிக பெரும் கருணை என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை என்று நிரூபித்தும் காட்டினாராம். தாய்ப்பால் குழந்தைகளின் 5 புலன்களையும், அதாவது பார்த்தல், நுகர்தல், கேட்டல், சுவைத்தல், தொடுதல் என்னும் ஒவ்வொரு உணர்வுகளையும் தூண்டிவிடுமாம்.
தாய்ப்பால் உணர்வுபூர்வ பாதுகாப்பையும் வாழ்நாள் முழுவதும் மனோநிலை, சமூக நிலை என்பனவற்றையும் மேம்படுத்துமாம். தாய்ப்பால் குடித்த குழந்தை தாய்ப்பால் குடிக்காத குழந்தையை விட மூளை வளர்ச்சியில் முந்திக் கொள்ளுமாம். கற்பதிலும் கூடிய ஆற்றலை கூட்டுமாம். இப்படி இப்படி தாய்ப்பால்ல எவ்வளவோ சங்கதிகள் உண்டாம். இன்னும் தாய்ப்பாலூட்டும் தாய்மார்களுக்கு குழந்தை பிறப்புக்கு பின்னான இரத்த சோகை ஏற்படும் அபாயத்தை தடுக்குமாம். தாய்ப்பாலூட்டுதல் தாய்மார்களுக்கு நோய் தடுப்பு திறனை அதிகரிக்கிறது, நீரிழிவிலிருந்து காக்கின்றது, இன்சுலின் தேவையை குறைக்கிறது, தாய்மார்களுக்கு மார்பக புற்று, சினைப்பை புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பை தடுக்கிறது, தாய்மார்கள் கர்ப்ப காலத்தில் பெற்ற அதிக எடையை குறைக்கிறது. இப்படி இப்படி பல நன்மைகள் தாய்மாருக்கும் உண்டாம். இத்தனை பலன்கள் இருந்தும் கூட இப்போதுள்ள இளம் தாய்மார்கள் தாய்ப்பாலை புறக்கணிப்பது நிச்சயம் அறியாமையினால்தானாம். அழகு குறையும் என்பது சும்மா வெறும் காரணம் மட்டும்தானாம். எனவே தாய்ப்பால் ஊட்டுவது குழந்தைக்கு மட்டுமல்ல, தாய்மார்களுக்கும் மிகச்சிறந்த நன்மை கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லையாம். சரி, தாய்ப்பால் ஊற்றுதல் பற்றி அல்லாவின் திருவசனங்களிலிருந்தும் கொஞ்சம் வாசித்து பார்ப்போம். தங்களுடைய குழந்தைகளுக்கு தம் மனைவியைக் கொண்டே பால் ஊட்டுவதை பூர்த்தியாக்க விரும்புகிறவர்க்காக தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு அவை பிறந்ததிலிருந்து 2 ஆண்டுகள் வரை பூரணமாக பாலூட்டுவார்கள். இன்னும் பாலூட்டும் இக்காலங்களில் அவர்களுக்கு உணவும் உடையும் முறைப்படி வழங்குவது தகப்பன் மீது கடமையாகும். அல் குரானிலே 2வது அத்தியாயம் 233வது வசனம். மேற்கூறிய வசனத்தில் தலாக் விடப்பட்ட பெண்கள் விஷயத்திலும் கூட பாலூட்டும் பெண்களுக்கு உணவு, உடை வழங்குவது ஆண்கள் மீது கடமை என்பதை அறிய முடிகின்றது. அல் குரானிலே மற்றொரு இடத்தில் இறைவன் கூறுகையில், நாம் மனிதனுக்கு தன் பெற்றோர் இருவருக்கும் அன்பு கொண்டு அரவணைத்துக் கொள்வது பற்றி நல்லுபதேசமும் செய்தோம். அவனுடைய தாய் பலவீனத்துக்கு மேல் பலவீனம் அடைந்தவளாக அவனை சுமந்தான். இன்னும் அவனுக்கு பால் குடி மறக்கடித்து அவன் பிரிவது 2 வருடங்களிலாகும். ஆகவே மனிதனே, நீ எனக்கும் உன்னுடைய பெற்றோருக்கும் நன்றி செலுத்துவாயாக. முடிவில் என்னிடமே உன் மீளுதல் இருக்கிறது. அல் குரான் 31வது அத்தியாயம் 14வது வசனம். 2.5 வருடம், அதாவது 30 மாதங்கள் பாலூட்ட வேண்டும் என்பதை 46வது அத்தியாயம் 15வது வசனத்தில் விளங்கிக் கொள்ளலாம். எனவே கண்ணியமிக்க தாய்மார்களே, பாலூட்டுதல் என்பது அல்லாஹ் நமக்கு அளித்துள்ள பெரும்பாக்கியம். வேலைக்கு செல்லும் தாய்மார்களாகட்டும், வீட்டில் இருப்பவர்கள் ஆகட்டும், இது எனது குழந்தை, எனது உயிரிலிருந்து பிரிந்து வந்த உயிர், என்னுடைய சொத்து. குழந்தையை போஷித்து பாதுகாத்து வளர்ப்பது அல்லாஹ் எனக்குமிட்ட கட்டளை. இதற்காக எனக்கும் இறைவன் புறத்திலிருந்து கூலி கொடுக்கப்படும் என்பதை ஒவ்வொரு தாய்மார்களும் உணர்ந்து கொள்ளுதல் முக்கியம். இன்ஷா அல்லாஹ் நலவு செய்வதில் குழந்தை பெறும் உங்களுக்கும் குடும்பத்துக்கும் சமூகத்துக்கும் உலகத்துக்கும் என்று மட்டுமல்ல, மறுமைக்கும் பொருத்தம் என்றான பிள்ளையாக உங்கள் பிள்ளையும் உருவாகும்.
பிரதியாக்கம் கிந்தோட்டை ஆமினா பிபி. ஒழுங்கமைப்பு அஹமத் சரீப். ஒலி ஒலிப்பதிவு அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர். தயாரிப்பு GINTOTA CREATIONS. இறைவன் நாடினால் இன்னுமொரு பதிவிலும் சந்திக்கும் வரை நான் கிந்தோட்டை பர்ஜூமா டீச்சர்.